அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். எல்லோருக்குமே நிச்சயமாக குலதெய்வம் அப்படின்னு ஒன்று இருக்கும். குலதெய்வம் என்பது நமக்கு தேவையான அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் வாழ்க்கைக்கு தேவையான முன்னேற்றத்தையும் அருளக்கூடிய தெய்வம். அது மட்டுமில்லாமல் நம்மை நோக்கி வருகின்ற அனைத்து விதமான ஆபத்துகளையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் தடுத்து முன்னாடியே எச்சரிக்கக்கூடிய சக்தி கொண்டதுதான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு முறையாவது நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அப்படி குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யும் போது நம்மை காக்கின்ற, நமக்கு தேவையான அனைத்தையும் அருள் புரிகின்ற குலதெய்வத்தை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஐந்து விதமான முக்கிய பொருட்களை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம்.
இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுடைய குலதெய்வம் பேர் என்னன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி.
மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம்.
இந்த ஐந்து பொருட்களை கோவிலிருந்து வீட்டுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா குலதெய்வமே உங்க வீட்டில் குடியிருந்து உங்களை காக்கும்.
Thank you for வாட்சிங்.
வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒருத்தருக்கு இஷ்ட தெய்வம் நிறைய இருக்கும், சிவன், பெருமாள், முருகர், விநாயகர், சக்தி, அம்மன், லக்ஷ்மி அப்படின்னு. ஆனால் குலதெய்வம் ஒன்று இருக்கும் பத்தியா, அந்த குலதெய்வம் மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் எந்த ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, அது சுப விசேஷங்களாக இருந்தாலும் சரி, இல்லை தொழில் சார்ந்த விசேஷங்களாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை வழிபட்ட பிறகு நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த விஷயத்தில் ஏற்படக்கூடிய வெற்றியும் முன்னேற்றமும் ரொம்பவும் அதீதமாக இருக்கும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம குலதெய்வம் வழிபாடு செய்யும் போது அந்த குலதெய்வம் கோவிலுக்கு சென்று நம்ம வழிபட்ட பிறகு அந்த குலதெய்வம் கோவிலிருந்து எடுத்துகிட்டு வரக்கூடிய முக்கியமான மிகவும் சக்தி வாய்ந்த ஐந்து பொருட்களை நம்ம பார்க்க போகிறோம். முதல் விஷயம், உங்கள் வீட்டில் அளவுக்கு அதிகமான கந்திஷ்டி, உங்கள் வீட்டில் அளவுக்கு அதிகமான எதிரிகளுடைய தொல்லை, உங்கள் மீது அளவுக்கு அதிகமான பொறாமைகளான எதிர்மறையான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா குலதெய்வம் கோவிலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு வாங்க. அந்த கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து நிலைவாசல் முன்னாடி நீங்கள் கட்டி வச்சாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் எந்த இடத்துல நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மன நிம்மதி இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தோட ஓவர் திங்கிங்கோட இருக்கிறீங்களோ, இல்லை எந்த அறையில் இருந்தீங்க அப்படின்னா பய உணர்வு அதிகமாக இருக்கோ, அந்த அறையில் இந்த ஒரு கைப்பிடி மண்ணை சிவப்பு துணி அல்லது மஞ்சள் துணியில் கட்டி வைங்க. அவ்வாறு செஞ்சீங்க அப்படின்னா குலதெய்வம் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த குலதெய்வமே உங்களுடன் துணையாக இருப்பதற்கு சமமாக அந்த மண் செயல்படும். ஏன்னா அந்த குலதெய்வத்தினுடைய பாதம் பட்ட மண், அந்த பாதத்தில் இருக்கக்கூடிய சக்தி, அந்த குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய சக்தி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியும் அந்த கண் திருஷ்டியும் பொறாமையான விஷயங்களும் எதிர்மறையான விஷயங்களும் வெளியே விரட்டக்கூடிய வல்லமை அந்த மண்ணிற்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மண்ணை நீங்கள் மீண்டும் அடுத்த முறை போகும்போது இந்த மண்ணை உங்கள் குலதெய்வம் கோவிலில் நீர்நிலைகள் இருந்துச்சு அப்படின்னா அங்கே கரைச்சிடுங்க. அப்படி இல்லையா உங்கள் வீட்டுக்கு அருகிலே நீர்நிலை இருந்துச்சுன்னா அங்கே கரைச்சிடுங்க. மீண்டும் அடுத்த முறை வரும்போது இதே போல் மண்ணு நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க. இந்த மண் உங்கள் வீட்டில் கூடிய தீய சக்தி முழுவதும் போகும் வரை நீங்கள் தொடர்ந்து இவ்வாறு செஞ்சுட்டே இருக்கலாம். இரண்டாவது பொருளாக தேவக்கனி அப்படின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம். பெரும்பாலும் குலதெய்வம் கோயிலை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே குலதெய்வத்தினுடைய மடியிலிருந்தோ பாதத்திலிருந்தோ அந்த சூலாயுதத்தில் இருந்தோ தேவக்கனி என்று சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழத்தை தருவாங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு வந்து உங்கள் பூஜையில் வைப்பதன் மூலம் அந்த குலதெய்வ கோவிலில் இருக்கக்கூடிய அந்த குலதெய்வத்தின் சக்தி அப்படியே உங்கள் பூஜையில் வந்து அமரும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தெய்வீக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். இந்த எலுமிச்சம்பழத்தை பூஜையில் மட்டும் இல்லைங்க, படிக்கிற பிள்ளைகளுடைய அறையிலும் வைக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் வைக்கலாம், கல்லாப்பட்டியில் வைக்கலாம். தொழில் மென்மேலும் அதிகரிக்கும், படிப்பு நன்றாக வளரும், குடும்பத்தின் நிம்மதி, ஆரோக்கியம், செல்வம், செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவது விஷயமாக, உங்க குலதெய்வம் கோவிலில் தீ மிதிக்கும் விஷயம் இருந்தால், தீ மிதிக்கும் முறை இருந்தால் அந்த சாம்பலை எடுத்து வருவது மிகவும் மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. அந்த சாம்பலை நீங்கள் விபூதி வைத்திருக்கக்கூடிய அந்த டப்பாவில் அந்த இடத்தில் கொட்டி வைப்பதன் மூலம், அந்த விபூதியை தினமும் நீங்கள் இட்டு வருவதன் மூலம் காரிய தடைகள் நீங்கும், கண் திருஷ்டிகள் விலகும், வெற்றி மீது வெற்றி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சாம்பலை பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவருமே அணியலாம். அவ்வாறு அணிவதன் மூலம் குலதெய்வத்தினுடைய சக்தி என்றென்றும் உங்கள் முன்னிருந்து எதிரிகளிடமிருந்து உங்களை காப்பாற்றும் அப்படின்னு நம்பப்படுது. உங்க குலதெய்வம் கோவிலில் சந்தன காப்பு செய்யக்கூடிய முறை இருந்தால், இல்லைனா குலதெய்வம் கோவிலுக்கு சந்தனம் அணிந்திருந்தால் அந்த சந்தனத்தை எடுத்து வந்து உங்க வீட்டில் வைப்பதன் மூலம் உங்க குலதெய்வத்தினுடைய சக்தி அதிகரிக்கும். சந்தனம் என்பது தொழிலில் நல்ல முன்னேற்றம், வேலையில் பதவி உயர்வு, கல்வியில் நல்ல ஞானம், இது போல விஷயங்கள் தரக்கூடிய மகிமை வாழ்ந்த பொருளாக கருதப்படுகிறது. மேலும் சந்தனம் என்பது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தியாகவும் கருதப்படுது. குலதெய்வம் கோவிலிருந்து எடுத்துட்டு வரக்கூடிய சந்தனம் இந்த அனைத்து விஷயங்களையும் மென்மேலும் உயர்த்தி தரக்கூடிய வல்லமை இருக்கும். ஐந்தாவது விஷயமாக, குலதெய்வம் கோவிலுக்கு போகும்போது நீங்க தாலி சரடு வாங்கிட்டு போகணும். இல்லைன்னா குலதெய்வம் கோவிலே அந்த தாலி சரடு விற்கிற வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா அங்கேயே வாங்கி அந்த குலதெய்வத்தினுடைய மடியிலையோ பாதத்திலேயோ கையிலையோ வச்சு அர்ச்சனை செய்து அந்த தாலி சரடை சுமங்கலி பெண்கள் வருடத்துக்கு இருமுறை ஏதாவது ஒரு முறை ஒரு நாள் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா தீர்க்க சுமங்கலியாகவும் நல்ல ஆயுள் பாக்கியமும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குரிய நல்ல ஒற்றுமையும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது குலதெய்வம் கோவிலால் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த மாங்கல்யத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஐந்து பொருட்களை குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் எப்போ போனாலும் உங்கள் வீட்டில் சில பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா தவறாமல் எடுத்துகிட்டு வாங்க. யார் ஒன்றா எடுத்துகிட்டு வரலாம். குடும்ப தலைவன், தலைவி, குழந்தைகள், பெரியவங்க யார் ஒன்றாலும் எடுத்துகிட்டு வந்து, ஆனால் எடுத்துகிட்டு வரும்போது வீட்டுக்கும் வரும் வரை அது தரையில் படாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். பூஜை அறையிலோ நீங்கள் எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்கிற மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணணும். அவ்வாறு செய்வதன் மூலம் குலதெய்வத்தினுடைய அற்புத சக்தி உங்களிடம் அந்த கோவிலில் எப்படி குலதெய்வத்தினுடைய சக்தி நிலை கொண்டு இருக்கிறதோ அதே சக்தி அந்த பொருட்கள் மூலம் உங்கள் வீட்டிலும் நிலை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குலதெய்வம் கோவிலில் விளக்கேற்றும் போது அது அகல் விளக்காக இருக்க வேண்டும். அந்த அகல் விளக்கில் நெய், இலுப்பை, நல்லெண்ணெயில் மட்டுமே தீபம் ஏற்ற வேண்டும். மேலும் அந்த அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றிய பிறகு அந்த அகல் விளக்கை வைக்கக்கூடிய இடத்தை தூய்மை செய்து கோலம் போட்டு அதன் மீது அகல் விளக்கு வைக்க வேண்டும். அவ்வாறு இல்லைன்னா வாழை இலையின் மீது அகல் விளக்கு வைக்க வேண்டும். அவ்வாறு இல்லை அப்படின்னா ஒரு தட்டின் மீதாவது அகல் விளக்கு வைத்து ஏற்ற வேண்டும். அகல் விளக்கு என்பது அந்த குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தின் அம்சமாகவே கருதப்படுது. குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய கருவறையில் நீங்கள் தனியாக தீபம் ஏற்றுவதற்கு எண்ணெய் வழங்கினால் அந்த தீபம் எவ்வாறு பிரகாசமாக எரிகிறதோ அந்த அளவுக்கு பிரகாசமும் உங்கள் வீட்டில் குடிகொண்டிருக்கும். எந்த அளவுக்கு அந்த தீபம் ஒளியை தருகிறதோ இருளை விலக்கி, அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை விலக்கி சந்தோஷம் என்ற ஒளியை அதிகமாக தரும் என்பது நம்பிக்கை. குலதெய்வம் கோவிலில் விளக்கேற்றும் போது பெண்கள் தான் ஏற்றணும் அப்படின்னு கிடையாது. ஒரு குடும்பத்துடைய தலைவனோ அந்த வீட்டிலுடைய பிள்ளைகளோ பெண்களோ யார் வேணாலும் ஏற்றலாம். எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அத்தனை அகல் விளக்கு ஏற்றுவதன் மூலம் இன்னும் மகிமையும் சக்தியும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் குலதெய்வம் கோவிலில் நான் சொன்ன பொருட்கள் ஏதாவது எடுத்துகிட்டு வந்து அதனுடைய அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.